அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளி வடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பு பெற்றுக்கொண்டவர்கள் இப்பறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ள போது அறிந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகளின் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் சேர்க்கும். பற்றறுத்தலில் பதினோராவது பாடலில் தெய்வங்கள் பலபல என்று சிந்தை செய்வாரும், சேர்கதி பலபல என்று செப்புகின்றாரும், பொய் வந்த கலைபல புகன்றிடுவாரும், பொய்ச்சமை ஆதியை மெச்சுகின்றாரும், மெய் வந்த திருவருள் விளக்கம் ஒன்றில்லர், மேல் விளைவு அறிகிலர், வீண் கழிக்கின்றர். ஏய் வந்த துன்பம் ஒழித்த அவருக்கு அறிவு அருள் அருவீர் என பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே என இப்பாடலை சர்க்குரு பதிவு செய்கின்றார். தெய்வங்களை சிந்தனை செய்தவரின் யோக ஞான அனுபவம் கோவில். இந்த கோவில் மனிதர் படுத்து கிடப்பது போன்ற அமைப்பு. கால் முன் கோபுரம், குறி கொடிமரம், தொப்புள் பலிபீடம், நந்தி, நம் உள்ளுள்ள தீ, மண்டபங்கள், கருவறை, திரை. திரை விலகு திரை விலகும்போது மணி அடிப்பார்கள், தீபம் காட்டுவார், தீட்சை பார்த்து வந்து விடுவோம். ஆலயம் ஆன்மா லயமாகும் இடம் ஆலயம். கோ இறைவன் உள் உள்ளதால் கோவில் என்பதை இதை உணர்த்த உருவாக்கப்பட்டது. இதனை மகர்ஷி ஜீவன் என சிவன் என வேறில்லை எனவும் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்றார். இவர்கள் கூறியதை பக்குவ ஆன்மா ஏற்கும், மற்ற ஆன்மா ஏற்காது. காரணம், அறக்கருணை நல்வினை, மரக்கருணை தீவினையாகவும் உள்ளது. தீவினை நிறைய நிறைய உள்ளவன் சொன்னா கேட்க மாட்டான். பெருமான் பேருபதத்தில் தெளிவாக குறிப்பிடுவார். மேலும் நாலாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தெட்டாம் பாடலில் பன்னெறி சமயங்கள் மதங்கள் என்றிடுமோர் பவநெறி பரவியது இதனால் செந்நெறி அறிந்தனர். இறந்து இறந்து உலகோர் சிறிய இருள் அடைந்தனர். ஆதலின் இனி நீ புன்னெறி தவிர்த்தோரு பொதுநெறி எனும் வான் புத்தமுது அருள்கின்ற சுத்த சன்மார்க்க தன்னெறி செலுத்துக என்ற என் அரசே தனி நடராஜ என் சர்க்குருமணியே என பதிவு செய்வார். மேலும் ஒரு பாடலில் காவிரியிலே கங்கையிலே நூறு முறை மூழ்கியும் கால்தேய கணக்கற்ற திருக்கோயிலில் சுற்றியும் வெங்கொடிய விரதமேற்று உடலை வருத்தியும் வேதங்கள் கூறுகின்ற யாகங்கள் பல செய்தும் வேதியர்கையில் பணத்தை அள்ளி தந்தும் பசுவதனை பூசித்தும் அதன் கழிவை உண்டும் சத்தியமாய் தயவிலார் முத்தியை அடையமாட்டார் என்பார். இதெல்லாம் விடுத்து தயவு வர வேண்டும். என்னை ஏறா நிலைமைசில் ஏற்றியது தயவு என்பார் சர்க்குரு. சேர்கதி பல பல என்று செப்புகின்றாரும். பேருபதத்தில் சிவலோக பதவி வைகுண்ட பதவி என்று குறிப்பிடுவார். இருக்கின்ற போது நல்லது செய்வது புண்ணியம், இருக்கின்றது போது தீயது செய்வது நரகம். மேற்படி கூறியது கண்ணுக்கு தெரியாது, கீழே உள்ளது கண்ணுக்கு தெரிந்தது, அவ்வளவுதான். மேற்றபடி சிவலோகம் வைலோகம் வைகுண்டலோகம் என்பதெல்லாம் பொய் என்பார். பொய் வந்த கலை பல புகன்றிடுவாரும் ஆயக்கலை அறுபத்தி நாலு என்பார்கள். அந்த கலையில் ஒன்று முதற்கலை வேதம், கடைசி கலை ஜாலம். எல்லாவற்றையும் இறைவன் உள்ளான் என பொய்யாக கூற கூறுபவரும் உள்ளனர். பொய்ச்சமய ஆதியை மெச்சுகின்றவரும். மோர்க்காரம்மா தன் மோர்தான் உயர்ந்தது என என்பார். அதுபோல நாலாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஏழாம் பாடலில் அவரவர் அனுபவத்தை எவ்வாறு கூறுகிறார் என்று பெருமான் தெளிவாக படம் போட்டு காட்டுவார். பேருற்ற உலகில் ஒரு சமய மத நெறியெல்லாம் பேய் பிடிப்புற்று பிச்சு பிள்ளை விளையாட்டு என உணர்ந்திடாது, பிச்சு பிள்ளை விளையாட்டு என உணர்ந்திடாது என்பார். மேலும் சாதியும் மதமும் சமயம் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி என்பார். மெய் வந்த திருவருள் விளக்கம் ஒன்றில்லர். உண்மையை கூற வந்த, அதாவது திரு என்றும் அழியாத அருள் என்பது இறைவனின் தயவது எப்படி பெறுவது என்கின்ற விளக்கம் ஒன்றும் அறியாதவர்கள். எய் வந்த துன்பம் ஒழித்து தளர்ச்சியை உண்டாக்கும் அவருக்கு அறிவு அருள்வீர். அறியாமை நீங்க ஒளியை வழங்கு இறைவன் என்னை பள்ளி எழுப்பி உண்மை இன்பம் தந்தது போல் எல்லாருக்கும் தாங்கள் தர வேண்டுமென இறைவனிடம் விண்ணப்பம் செய்கின்றார். மேலும் இந்த இறைவன் ஒருவனே என்பதை பரசிவ வணக்கத்தில் கூறுகிறார். அடுத்து அட்டகத்தில் முதல் பாடலில் தன் அனுபவமாக கூறுகிறார். பதிவிளக்கத்தில் பதிமூணு பாடலிலும் ஞானசரியை பதிமூணாம் நிலை புறத்தில் ஜீவகாருண்யம், அகத்தில் பக்தி ஒழுக்கம் தவம் கடைபிடித்தால் தெளிவு உண்டாகும் எனவும், சோபதி விளக்கம் பரமாக சொரூபராய் எல்லாவற்றையும் இயக்க இயக்கும் ஆற்றலுடைய ஜோதி சொரூபம் சிகரம் பெரும் ஜோதி பேரறிவு ஒளி. வகரம் என்பது அருட்பெருஞ்சோதியின் தடையற்ற இயக்கம் செயல்பாடு தனிப்பெரும் கருணையாக உள்ளது. ஆக நாமுடைய செயல் ஜிவகாருண்யம் அறிவுடன் பொருந்தும் பொழுது நமக்கு பேரின்பம் கிட்டும் என்பது தெளிவாக கூறுகிறார். மேலும் மூவாயிரத்தி முன்னூற்றி ஒன்றாம் பாடலில் தவம் வளர் தயையே, தயை வளர் தவமே, தவம் நிறை தயை வளர் சதுரே என்பார். இந்த தவமாகப்பட்டது இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் நாம் கடைசி வர கடைபிடிக்க கடைபிடிக்க ஏம் சாகா கல்வி, ஏமசித்தி, தத்துவ நிக்கிரகம், கடவுள் நிலையறிந்து அம்மையமாக வரை நம்மை அழைத்துச் செல்லும். நாம் மேலும் நம்முடைய சிறுமையை ஆண்டவனிடம் எடுத்து கூறி அவருடைய பெருமையை நாம் அன்றாடம் புகழ்பாடி நிற்க நிற்க நாம் எல்லா நன்மையும் அடைவோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலையமலாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க இசைந்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.